காலையில் என்னடா பண்ணிகிட்ருக்க யூடியூப்பில்?
இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரிஞ்சதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, என்ன தெரிஞ்சுது உனக்கு பார்த்த வரைக்கும்?
பார்த்த வரைக்கும்
என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ஏதோ இருபத்தி ஆறு பேர் காஷ்மீரில் கொன்னாங்களாமே.
சரி,
ம் அதுக்காக
அதுக்காக அதனால் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்ருக்கியா?
அது முன்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரிஞ்சதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடியே ஏன் பிரிஞ்சுன்னு பார்த்துட்ருக்கியா?
ம்
இப்போ இந்த சுட்டு கொன்னதுனால போர் வரப்போதான் தெரியுமா?
ம் ம்
போர் வந்தால் என்ன ஆகும்?
போர் வந்தால் நிறைய பேர் சாகுறாங்க.
ம்
தீவிரவாதி அமைப்பு பண்ணதுக்கு பாகிஸ்தான் வந்து நிதி கொடுக்குறாங்க.
ம்
அதை இராணுவம் தான் நிறுத்தணும்.
ம்
மேஜர் முகுந்த் வந்து ஒருத்தர் தான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம் ம்
ஏன்னா அவர் படத்தை கதையை படமாக போட்டாங்க அமரன்னு.
ம்
ஆனால் இன்னும் இராணுவ மக்கள்லாம் நிறைய பேர் அங்கே செத்துக்கிட்டு தான் இருக்காங்க ஒரு நாளும்.
ம் ம்
அந்த காஷ்மீர் தனி நாடு ஆகணும்னு தீவிரவாதி அமைப்பும் போராடிட்டு தான் இருக்காங்க.
ம்
ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு நியாயம் இருக்குது.
ம்
இந்தியா வந்து காஷ்மீர் இழக்கக்கூடாதுன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அங்கே வந்து காஷ்மீர் தனி நாடு ஆகணும், இல்லைனா பாகிஸ்தானோட சேரணும்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க தீவிரவாத அமைப்பு.
சரி, இப்போ போர் வந்தால் என்ன ஆகும்?
போர் வந்தால் எல்லா பக்கமும் சாவாங்க.
ம் ம்
ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்கும். இந்தியா ஜெயித்தாலும் ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்கும்.
ம்
பாகிஸ்தான் மக்கள் எல்லாருமே இந்தியாவில் அகதியாக தான் வரணும்.
ம்
நிறைய பேர் சாவாங்க.
ம் சரி, ஒரு முஸ்லீம் தப்பு பண்ணுறதுக்காக எல்லா முஸ்லீமும் பாதிக்கப்படுறாங்களே.
ஆமாம், அந்த அரசாங்கம் வந்து இந்த முடிவு எடுத்ததுனால மொத்த பாகிஸ்தானும் பாதிக்கப்படுது.
ம் ம் சரி, இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்?
இந்தியா பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பை நிறுத்தணுன்னா இந்தியா தான் வந்து போராடணும்.
ம்
இந்தியா இராணுவம் வந்து இராணுவத்தை வச்சு கொல்றதை விட ஃபஸ்ட்டு அவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
ம் ம்
பாகிஸ்தான்காரன் இந்தியா சி காஷ்மீரில் இருக்கிறவங்க வந்து பிரச்சனை வேணாம் முடிச்சிடலான்னு நினச்சாங்கன்னா பாகிஸ்தான்காரனுங்க நிதி கொடுக்கவும் பிரயோஜனம் இல்லை.
ம் ம்
அதனால் தீவிரவாத அமைப்பும் நடக்காது.
ம்
இதனால எல்லா முஸ்லீம்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம்
ம்
அதான் பாதிப்பு ரெண்டு பேருக்கும் இருக்குன்ற.
ஆமாம், எல்லா முஸ்லீம்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம் ம்
இதில் வந்து காஷ்மீர் எந்த எந்த இதுலேயும் கெட்டவங்கன்னு கிடையாது.
ம்
அவங்களுக்கு ஒரு தனி நியாயம் இருக்குது, இவங்களுக்கு ஒரு தனி நியாயம் இருக்குது.
சரி
நம்ம இடத்த கால் வைக்கக்கூடாதுன்னு இந்தியா ராணுவங்க வந்து அவங்க சண்டை போடுறாங்க.
சரி.
அங்கே வாழ்றது முஸ்லீம் தான், அதனால எங்களோட தான் இணைஞ்சா இருக்க முடியும்னு பாகிஸ்தான் ராணுவம் சண்டை போடுறாங்க.
ம் ம் அதனால் அவ்வளோ பிரச்சனை நடக்குதா?
ம்.
சரி, உனக்கு புரிஞ்ச.